F-47 அமெரிக்காவோட 6ஆம் தலைமுறை போர் விமானம். இந்த விமானத்தை பற்றி தான் இன்னைக்கு இன்டர்நெட் முழுக்க பேசிக்கிட்டு இருக்காங்க. ட்ரம்ப் அவர்கள் கடந்த 5 வருஷமாக இந்த விமானம் சீக்கிரட்டாக பறந்துக்கிட்டு இருக்கு அப்படின்ற ஒரு செய்தியை வெளியிட்டிருக்காரு. ஸோ இன்னைக்கான காணொலியில் இந்த விமானத்தை பற்றின முக்கியமான டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஆகாஷ், Tamil Pokkisham வழங்கும் TP Defence. முதல்ல இன்டர்நெட் முழுக்க என்ன பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா இந்த விமானத்தோட கனாட்ஸை பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. கனாட்ஸ்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு போர் விமானத்தில் முன்பகுதியில் சின்னதாக 2 ரெக்கை இருக்கும். ரஃபேல், யூரோஃபைட்டர் டைஃபூன், சீனாவோட J-20 ஏர்கிராஃப்டில் இருக்கிற மாதிரி முன்பகுதியில் 2 சின்ன இறக்கைகள் மட்டும் இருக்கும். இந்த சின்ன இறக்கைகள் எதற்காண்டி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த விமானத்தோட மென்யூரபிலிட்டியை அதிகரிக்கிறதுக்காண்டி தான் இருக்குது. இப்போ சுக்காய்ஸில் இருக்கக்கூடிய த்ரஸ்ட் வெக்டரிங் ப்ளஸ் கனாட்ஸ் அப்படின்றது அந்த விமானத்தை எந்த அளவுக்கு மென்யூரபிளாக மாற்றுதோ அதே மாதிரி யூரோஃபைட்டர் டைஃபூன், சீனாவோட J-20, இந்தியாவோட தேஜஸ் மார்க் 2ல இருக்கக்கூடிய கனாட்ஸ் அப்படின்றது இந்த போர் விமானங்களோட ஸ்லோ ஸ்பீட் மென்யூரபிலிட்டியை கூட்டும். இப்போ இதுதான் கனாட்ஸோட சிறப்பம்சம். ஆனால் J-20ல இருக்கிற கனாட்ஸை பற்றி எல்லாருமே நெகட்டிவாக பேசிக்கிட்டு இருந்தாங்க. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பறந்துக்கிட்டு இருக்கிறப்ப இந்த கனாட்ஸோட ஆங்கிள் அப்படின்றது மாறிக்கிட்டே இருக்கும். அப்படி ஆங்கிள் மாறுறப்ப இந்த கனாட்ஸ் வந்து ஸ்டெல்த்தை காம்ப்ரமைஸ் பண்ணும். ஸோ ஒரு ஸ்டெல்த்தியான ஏர்கிராஃப்டில் கனாட்ஸ் இருக்கக்கூடாது அப்படின்றது பரவலாக எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருந்த கருத்தாக இருந்துச்சு. அதனால தான் J-20ஐ நிறைய பேர் கிரிட்டிசைஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. பட் இப்போது NGAD ப்ரோக்ராமில் இந்த கனாட்ஸ் இருக்கிறது வந்து ஒரு பெரிய ஆன்லைன் டிபேட்டையே கிளப்பியிருக்கு. ஒரு தரப்பு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, NGAD ப்ரோக்ராமை மென்யூரபிளாக மாற்றுறதுக்காண்டி கனாட்ஸை போட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு தரப்பு என்ன சொல்கிறாங்கன்னா, எதிரிகளை குழப்புறதுக்காண்டி இந்த விமானத்தோட உண்மையான டிசைனை அவங்க ஜட்ஜ் பண்ணிடக்கூடாது அப்படின்ற காரணத்துக்காண்டி ஃபேக்காக கனாட்ஸ் இருக்கிற மாதிரி அவங்க ரெண்டர் பண்ணியிருக்கலாம் அப்படின்றதையும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ கனாட்ஸை தூக்கி ஓரமாக வச்சுட்டு NGAD ப்ரோக்ராமில் இருக்கிற இதர டீட்டெயில்ஸை பார்த்தோம் அப்படின்னா, அமெரிக்காவோட ஃபைட்டர் ஜெட் டெவலப்மெண்ட் தெளிவாக நமக்கு தெரியுது. அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் ஸ்டெல்த் ஏர்கிராஃப்ட் அப்படின்னா அவங்க சைஸை எவ்வளோ தூரம் மினிமலாக வச்சுக்க முடியும் அப்படின்றத பார்க்குறாங்க. அதாவது அமெரிக்கா அதோட ஸ்டெல்த் ஏர்கிராஃப்டை ரிலீஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி போயிங் நிறுவனத்திலேருந்து ஒரு சின்ன ஏர்கிராஃப்ட், ஒரு கான்செப்ட் ஒன்று ரெடி பண்ணாங்க ஸ்டெல்த்தான ஏர்கிராஃப்ட்டுக்கு. அந்த கான்செப்டில் வந்து சிங்கிள் என்ஜின் இருக்கும், ஒரே ஒரு பைலட்னா உட்காந்துருக்க முடியும், ரொம்ப சின்னதாக இருக்கக்கூடிய ஏர்கிராஃப்ட் அது. அந்த டைமில், அதாவது இந்த F-22 Raptor வர்றதுக்கு ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி பறந்த ஒரு போயிங்கோட ப்ரோட்டோடைப், அதோட ரேடார் கிராஸ் செக்ஷன் F-22 ராப்டரை விட கம்மியாக இருந்தது. ஸோ அமெரிக்கன்ஸுக்கு இந்த சைஸ் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ கம்மியாக இருக்கோ அவ்வளோக்கு எவ்வளோ ரேடார் கிராஸ் செக்ஷனில் இந்த விமானம் தெரியாது அப்படின்றது அவங்களோட தனிப்பட்ட கருத்து. அதன் மூலமாக அவங்க ப்ராக்டிக்கலாகவும் பார்த்துருக்காங்க. இதை சும்மா அதை எக்ஸ்பெரிமெண்டலாக வைக்காமல் ப்ராக்டிக்கலாகவே அவங்க பார்த்துருக்காங்க. அப்படின்றப்ப அமெரிக்கன் டிசைன்ஸ் எல்லாமே எவ்வளோக்கு எவ்வளோ இந்த விமானத்தை சுருக்க முடியும் அப்படின்றதுல தான் இருக்கும். அண்ட் இதே இது நீங்கள் சீனர்கள் மற்றும் ரஷ்யர்களோட டிசைனை பார்த்தீங்க அப்படின்னா அவங்க ஃபங்க்ஷனாலிட்டியை தான் பார்ப்பாங்க. ஐ மீன், எனக்கு வந்து ரேஞ்சு வேணும், ரேஞ்சு வேணும் அப்படின்னா அந்த விமானத்தில் ஃபியூயல் வந்து கொஞ்சம் அதிகப்படியாக எடுத்துகிட்டு போகணும். அப்போது ரெக்கைகளில் நம்ம ஃபியூயலை ஸ்டோர் பண்ணி வைக்கிறப்போ ஆப்வியஸாக அந்த விமானத்தோட சைஸ் அதிகமாக தான் போகும். அப்புறம் அதோட ஃபங்க்ஷனாலிட்டி, அதாவது எத்தனை ஏவுகணைகள் அதால் எடுத்துகிட்டு போக முடியும், என்ன டைப்பில் எடுத்துகிட்டு போக முடியும், க்ரூஸ் மிசைல்ஸ் எடுத்துகிட்டு போக முடியுமா அப்படின்னு சொல்லி ஏகப்பட்டது இருக்குது. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க ஃபங்க்ஷனலாக போகணும் அப்படின்னு நினைக்கிறப்ப சில சாக்ரிஃபைசஸை பண்ணுறாங்க. அந்த சாக்ரிஃபைசஸ் தான் விமானத்தோட சைஸு. இப்போது சமீபத்தில் வெளியான சீனாவோட 6th generation ஏர்கிராஃப்ட்னு அவங்க சொல்கிறாங்க. பட் ஆக்சுவலாக அது ஒரு பாமர், ஸ்டெல்த் பாமரு. இப்போ அந்த விமானத்தை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னாலும் எவ்வளோ பெருசுன்னு உங்களுக்கு தெரியும். அதில் 3 என்ஜின் இருக்கும். கூடுதலாக அதில் க்ரூஸ் மிசைல் மாதிரியான ஏவுகணைகளை கூட வச்சு கொண்டு போக முடியும். ஸோ அவங்களுக்கு என்னென்னா, எனக்கு ஃபங்க்ஷன் தான் முக்கியம், அந்த ஃபங்க்ஷனுக்காண்டி நான் சைஸை காம்ப்ரமைஸ் பண்ணுறேன், அதன் மூலமாக ஸ்டெல்த்தையும் காம்ப்ரமைஸ் பண்ணுறேன் அப்படின்றது. பட் அமெரிக்கன்ஸை பொறுத்த வரைக்கும் ஸ்டெல்த் கம்ஸ் ஃபர்ஸ்ட். இப்போ இதில் பெய்லோட் கெப்பாசிட்டி கம்மியாக இருக்கா, நான் ட்ரோனை வச்சு நான் கொண்டு போய்க்கிறேன். அதாவது லாயல் விங்மேன் கான்செப்ட் எல்லாருக்குமே தெரியும். ஸோ பெய்லோட் கெப்பாசிட்டி எனக்கு இந்த விமானத்தில் கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல, நான் க்ரூஸ் மிசைல்ஸ் மற்றும் ஹெவியான மிசைல்ஸ் எல்லாத்தையுமே ட்ரோன்ஸின் மூலமாக எடுத்துகிட்டு போகிறேன். ஸோ அமெரிக்கன்ஸோட concept in terms of payload capacity என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே விமானத்தில் 10 ஏவுகணை வைக்கிறதுக்கு பதிலாக ஒரு மெயின் விமானத்தில் 4 ஏர்டேர் ஏவுகணையை மட்டும் வச்சுட்டு இதர ஏவுகணைகள் எல்லாத்தையுமே ட்ரோன்ஸில் பொருத்தி கொண்டு வந்துடுவேன். அண்ட் இப்போது ரேஞ்ச் அப்படின்னு வர்றப்ப அமெரிக்கன்ஸ் என்ன முட்டிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு விதமாக ரேஞ்சை அச்சீவ் பண்ணலாம். ஒன்று, இருக்கக்கூடிய என்ஜின் டெக்னாலஜியை வச்சுக்கிட்டு ஃபியூயல் ஸ்டோரேஜை அதிகமாக கொடுத்து நம்ம ரேஞ்சை அதிகப்படுத்தலாம். இல்லை அப்படின்னா டெக்னாலஜியை நம்ம இம்ப்ரூவ் பண்ணி அந்த என்ஜினை ரொம்ப எஃபிஷியண்ட்டாக மாற்றி சைஸை அதிகப்படுத்தாமல், இன்ஃபேக்ட் ஃபியூயல் ஸ்டோரேஜை இன்னமும் வழக்கத்தை விட கம்மி பண்ணி நம்ம ரேஞ்சை எக்ஸ்டெண்ட் பண்ண முடியும். அமெரிக்கன்ஸ் ரெண்டாவது ஆப்ஷனை சூஸ் பண்ணியிருக்காங்க. ரெண்டாவது ஆப்ஷன் ரொம்ப ரொம்ப கஷ்டமான காம்ப்ளிகேட்டடான ஒரு ப்ராசஸ். ஆனால் அந்த ப்ராசஸ் அவங்க செஞ்சு முடித்தாங்க அப்படின்னா மோஸ்ட் அட்வான்ஸ்ட் மோஸ்ட் கேப்பபிளான ஒரு ஏர்கிராஃப்ட் இவங்க கிட்ட தான் இருக்கும். ஸோ இந்த ரெண்டாவது ஆப்ஷன் படி அமெரிக்கன்ஸ் என்ன சொல்லிக்கிட்டு இருக்காங்க, என்ஜின்ஸில் நிறைய அட்வான்ஸ்மெண்ட் நடந்துக்கிட்டு இருக்கு. F-35 மாதிரியான ஒரு சுப்பீரியர் என்ஜினை கம்பேர் பண்ணுறப்ப இப்போ நம்மக்கிட்ட 15-25% ஃபியூயல் எஃபிஷியன்ட்டான என்ஜின்ஸ் இருக்குது. அண்ட் இந்த என்ஜின்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணுற பவரும் பார்த்தீங்கன்னா அதிகப்படியாக இருக்குது. சூப்பர் க்ரூஸ்லாம் ரொம்ப சுலபமாக பண்ணுற மாதிரி இந்த என்ஜின்ஸ் ஸ்டேபிளான பவரை ப்ரொடியூஸ் பண்ணுற காரணத்தினால் இப்போது இந்த விமானத்தோட சைஸை நாங்கள் அதிகப்படுத்தணும் அப்படின்ற அவசியம் இல்லை. அதாவது அவங்க சொல்லக்கூடிய கருத்து, F-35 அப்படின்ற இந்த போர் விமானம் கிட்டத்தட்ட 850 நாட்டிக்கல் மைல் ரேஞ்ச் வச்சிருக்கு. ஆனால் இதை கம்பேர் பண்ணுறப்ப இதை விட சைஸ் கொஞ்சம் சின்னதாக இருந்தும் இவங்களோட NGAD program 1200 nautical mile வரைக்கும் ரேஞ்சை கொடுக்கும் அப்படின்றத அடித்து சொல்கிறாங்க. அதை எப்படி அச்சீவ் பண்ணியிருக்காங்கன்னா என்ஜின்ஸோட ரிஃபைன்மெண்ட்டின் மூலமாக அச்சீவ் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த விமானத்தோட காஸ்ட் என்னவா இருக்கும் அப்படின்றது தான் எல்லாரோட கேள்வியாக இருக்குது. அமெரிக்கன்ஸ் வந்து ஏற்கனவே ஒரு பெரிய தப்பு பண்ணியிருக்காங்க F-22 ராப்டரில். அந்த ராப்டர் விமானத்தோட பட்ஜெட்டை கரெக்டாக அலோகேட் பண்ணாமல் அந்த விமானத்தை அமெரிக்கன் ஏர்ஃபோர்ஸ் வாங்கணும் அப்படின்றப்ப கிட்டத்தட்ட ஒரு பீஸ் வந்து 200 மில்லியனுக்கு மேலே போச்சு. அண்ட் மெயின்டெனன்ஸ் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு.
ஆனால் அதுலேருந்து பாடம் கற்றுக்கிட்ட அமெரிக்கா அடுத்து F-35 உருவாக்குறப்ப F-15 ஒரு 4.5 ஜென்ரேஷன் ஏர்கிராஃப்டை விட சில மில்லியன் டாலர் கம்மியாகவே உருவாக்கிட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு 80 மில்லியன் தான் வரும் ஒரு பீஸு. ஸோ அமெரிக்கன்ஸுக்கு இப்போ எப்படி ஸ்கேல் பண்ணணும் ப்ராஜெக்டை, ஓவர் இன்ஜினியரிங் பண்ணி டெக்னாலஜியை போட்டு குமிச்சு அந்த விமானத்தை அன்அஃபோர்டபுளாக மாற்றுறதுக்கு பதிலாக சரியான டைமில் இந்த டைமுக்கு இவ்வளோ டெக்னாலஜி இருந்தால் போதும் அப்படின்றத உணர்ந்து அதுக்கேற்ற டெக்னாலஜிஸை இன்டெக்ட் பண்ணி F-35 compare பண்ணுறப்ப கொஞ்சம் கம்மியான காஸ்ட்லேயே 6th ஜென்ரேஷனை உருவாக்க முடியும் அப்படின்றதையும் சொல்கிறாங்க. அண்ட் ஸ்கேல் ஆஃப் ஆர்டர்ஸு, அதிகப்படியான ஆர்டர்ஸை இவங்க ப்ளேஸ் பண்ணாங்கன்னா இதோட பெர் யூனிட் காஸ்ட் அப்படின்றது கம்மியாகும். F-35 வந்து F-15 ஈகிளை விட கம்மியாக இருக்கிறதுக்கான மெயின் ரீசனே இதுதான். ஏன்னா உலகம் முழுக்க F-35ஓட ஆர்டர்ஸ் அப்படின்றது பிளேஸ் ஆகிக்கிட்டே இருக்கும். இதன் காரணமாக அதோட பெர் யூனிட் காஸ்ட் அப்படின்றதும் கம்மியாகுது. ஸோ இது ஒரு மிக்ஸ் ஆஃப் ஸ்ட்ராட்டஜிஸ். ஒன்று, இந்த விமானத்தில் சரியான டெக்னாலஜியை சரியான டைமில் இண்டெக்ட் பண்ணுறது. இன்னொன்று, இந்த விமானத்தை அதிகப்படியான எண்ணிக்கையில் ஆர்டர்ஸ் பண்ணி பெர் யூனிட் காஸ்ட்டை கம்மி பண்ணுறது. அண்ட் இந்த விமானத்தோட இண்டக்ஷன் ப்ராசஸ்லேருந்து F-22 ராப்டர்ஸை அவங்களோட விமானப்படையிலேருந்து ஒதுக்கிடுவாங்க, ரிட்டையர் பண்ணிடுவாங்க. சரியாக 2035 இந்த விமானம் விமானப்படையில் இண்டெக்ட் ஆகும் அப்படின்றது அவங்களோட கருத்தாக இருக்குது. இப்போதைக்கு இவ்வளோ தான் இன்ஃபர்மேஷன்ஸ் இந்த குறிப்பிட்ட ப்ரோக்ராமில் நமக்கு கிடச்சிருக்கு. அண்ட் இதன் மூலமாக நம்ம என்ன கன்க்ளூட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்கன்ஸோட அப்ரோச் அப்படின்றது முன்னாடி இருந்து இப்போ வரைக்கும் ஒரே மாதிரி தான் இருக்குது. அதாவது ஸ்டெல்த் ஏர்கிராஃப்ட் அப்படின்னு வர்றப்ப அதோட சைஸ் எந்த அளவுக்கு சின்னதாக இருக்கோ அந்த அளவுக்கு அது ஸ்டெல்த்தியாக இருக்கும். அந்த சைஸை காம்ப்ரமைஸ் பண்ணாமல் என்ஜின் டெக்னாலஜியின் மூலமாக ரேஞ்சை எக்ஸ்டெண்ட் பண்ணி அண்ட் லாயல் விங்மேன் மாதிரியான ட்ரோன் ப்ரோக்ராம்ஸின் மூலமாக இதோட பெய்லோட் கெப்பாசிட்டியை இன்க்ரீஸ் பண்ணி ஒரு அன்மேட்ச்டான 6th generation ஏர்கிராஃப்டை அச்சீவ் பண்ணணும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. அண்ட் இதை பற்றி நான் சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா, ஏற்கனவே நான் ஒரு எக்ஸாம்பிள்ஸ் கொடுத்துருப்பேன் உங்களுக்கு. ஒரு கேமிங் லேப்டாப்பு எவ்வளோ பெருசாக இருக்கும்னு தெரியும். அதை சார்ஜ் போடல அப்படின்னா அந்த லேப்டாப்பை யூஸே பண்ண முடியாது. ஆனால் மேக் புக் ஏர் எவ்வளோ சின்னதாக இருக்கும் அப்படின்னு தெரியும், அதில் ஃபேனே இருக்காது. ஆனால் மேக் புக் ஏரில் பண்ணுற ப்ராடக்டிவிட்டியை இந்த கேமிங் லேப்டாப்பில் பண்ண முடியாது. ஒரு பொருள் எவ்வளோக்கு எவ்வளோ காம்பேக்டாக இருக்கோ அவ்வளோக்கு அவ்வளோ அதில் என்ஜினியரிங் அதிகமாக தேவைப்படுது. அண்ட் என்ஜினியரிங் அதிகமாகிறப்ப அதோட தரம் மற்றும் அதோட காஸ்ட் அப்படின்றது ஷூட் அப் ஆகும். ஒரு பொருளை நம்ம காம்பேக்டாக பண்ணாமல் பெருசாக பண்ணணும், இஷ்டத்துக்கு பண்ணணும், ஒரு வரம்பே இல்லாமல் டிசைன் பண்ணுறோம் அப்படின்னா சீப்பான காஸ்ட்டில் சீப்பான லேபரில் நம்மளால் ஒரு பொருளை உருவாக்க முடியும். ஆனால் அந்த பொருளோட ஃபங்க்ஷனாலிட்டி அப்படின்னு வர்றப்ப ஆன் பேப்பர் அது பவர்ஃபுல்லாக இருக்கும் கேமிங் லேப்டாப்ஸ் மாதிரி. பட் 4 இடத்துக்கு போய் அதை யூஸ் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா யூஸ் பண்ண முடியாது. மேக் அளவுக்கு அதை ஈஸியாக எல்லா இடத்துலையும் வச்சு யூஸ் பண்ண முடியாது. அதே மாதிரி தான் இதுலேயும் எவ்வளோக்கு எவ்வளோ காம்பேக்டான இன்ஜினியரிங் இருக்கோ அந்த அளவுக்கு அந்த ப்ராடக்ட் வந்து பெஸ்ட்டாக இருக்கும். அண்ட் இவங்களோட அப்ரோச் எப்படி இருக்குது, இதை பற்றி நம்ம கூடுதலாக பார்க்கலாம். அடுத்தடுத்து வரக்கூடிய இன்ஃபர்மேஷன்ஸ் அப்டேட் பண்ணலாம். இந்தியாவோட 6 gen fighter ஜெட்டை பற்றியும் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. அண்ட் இது போல நிறைய தகவலை தெரிஞ்சுக்கொள்ள TP News பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதை இப்போ இருந்து நல்ல சமுதாயத்தை இருக்கும். நன்றி, வணக்கம்.